காலபுருஷ சக்கரத்துல 10வது ராசியாக வலம் வரக்கூடிய மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஆயுள்காரகன் தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானை அதிபதியாக கொண்டவங்க. இதனாலேயே எல்லாரும் சொல்றது என்னன்னாக்கா இவங்களுக்கு வாயில தான் சனின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையா பேசி விட்டுருவாங்க, யாருன்னு பார்க்கவே மாட்டீங்க. உண்மையை உடைத்து பேசுறதுல மகரத்தை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது. யார்கிட்டையுமே இந்த ஜால் அடிக்கிற பழக்கம் சுத்தமா கிடையாது. இதனாலேயே இவங்கெல்லாம் வந்து இந்த கலி யுகத்துல வாழ்றதுக்கு அன்ஃபிட்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் எல்லாரும் இவங்களை சொல்லுவாங்க, ஒதுக்கியும் வைப்பாங்க. உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதுல மகரத்தை வந்து அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. பட்டு படார்னு பேசிடுவாங்க. நீங்க தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ, கூட பிறந்தவங்களோ பெத்தவங்களோ, யாரா வேணா இருங்க, நெருங்கிய உறவு பெத்த பிள்ளைகளாகவே இருக்கட்டும், கட்டின உறவாவே இருக்கட்டும், தப்புனா தப்பு தான், புரியுதுங்களா? தேங்காய் உடைச்ச மாதிரி பேசிடுவீங்க. யாருக்குமே அடி பணிஞ்செல்லாம் வாழ மாட்டீங்க. உண்மையா இருந்தாங்கன்னா காலில் கூட விழுந்துருவாங்க. இவங்க மேல தப்பு இருந்துச்சுன்னா தலையை நீங்க வெட்டுறன்னு சொன்னா கூட பரவாயில்ல, தலைய கூட வெட்டிக்கோ, ஆனா உண்மைக்கு புறம்பா நான் எதையும் பண்ண மாட்டேன். இதுதான் மகரம். அட ரொம்ப கரெக்டான ஆளுங்க, ஏகபோக வாழ்க்கைய வாழுவாங்களே அப்படின்னா அதுவும் கிடையாது. அப்போ நல்ல ஜாலியா தனக்குன்னு ஒரு சமஸ்தானத்தை உருவாக்கி அதுல வாழ்ந்துட்டு இருப்பாங்களா? அதுவும் கிடையாதுங்க. எல்லாத்துலயுமே கரெக்டா இருக்கக்கூடிய நேரத்துல பாசம், நம்பிக்கை இந்த ரெண்டு விஷயத்துல இவங்களுடைய எதிரிகள் ஒளிஞ்சுக்கிறாங்க. பாசமா பேசி கவிழ்த்துறாங்க. இல்ல ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா உண்மையா இருக்கிற மாதிரி நடிச்சு இவங்களை வந்து ஏமாத்துறாங்க. இவங்களை ஒரு போருக்கு பயன்படுத்தக்கூடிய ஈட்டி மாதிரி தன்னுடைய தேவைக்கு வந்து பயன்படுத்திக்கிறாங்க. ஒரு பிரச்சனையா இவங்களை முன்னாடி நிறுத்தி அவங்களோட பிரச்சனை ஃபுல்லாத்தையும் சால்வ் பண்ணிக்கிறது. பின்னாடி இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி அவங்க காரியம் சாதிச்சுட்டு போயிடுவாங்க. இவங்களுடைய பிளஸ் என்னன்னாக்கா யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. இவங்க மைனஸ் என்னன்னாக்கா இதுவும் தான். ஏன்னா இதை வச்சுதான் நிறைய பேர் இவங்க கிட்ட காரியம் சாதிச்சுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து உண்மைன்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மகரத்துக்கிட்ட காரியம் சாதிக்க ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை அப்படியே உண்மையா இருக்கிற மாதிரி ஒரு கண்ணில் தண்ணியை வச்சுக்கிட்டு அப்படியே ஆக்டிங் கொடுத்துட்டா போதும். ஒரு கட்டத்துக்கு மேல பாசத்தால அவங்க பண்றது தப்புன்னு தெரிஞ்சாலுமே மகரம் வந்துட்டு கண் கூட ஏமாறுவாங்க. குறிப்பா பண விஷயத்துல பல கோடிகளை இழந்திருப்பீங்க. உங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி பல ஆயிரங்களையாவது இழந்திருப்பீங்க. இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா? சோ அப்படி பாசத்துக்கும் நேசத்துக்கும் பலியாகி ஒரு பலியாடு மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மகரத்திற்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க. நீங்க நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு சில உறவுகள் நினைச்சிட்டு இருக்காங்க இல்லைங்களா? ஆனா இந்த நேரத்துல உங்களை காப்பாத்த நினைக்கிறது யார் தெரியுமா? உங்க அதிபதி நினைக்கிறார். சாமி அமைதியா இரு, என்னால இது நாள் வரைக்கும் உனக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியல, உனக்கு ஒரு நல்லது செய்ய முடியல, ஒரு 138 நாட்கள் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறேன், யாரையும் உன்னை எதுவும் பண்ணாத மாதிரி தடுத்து நிறுத்திக்கிறேன், உஷாரா வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி உழைச்சிக்கோ அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன். அப்படி என்னமா இவர் எனக்கு நல்லது பண்ண போறார், இது நாள் வரைக்கும் அப்படி என்ன பண்ணிட்டு இருந்தாரு, இவரை அதிபதியா வச்சிருந்தனால என்னவோ தெரியல, எனக்கு வந்து பார்த்தா சூதுவாது தெரிய மாட்டேங்குது, சூழ்ச்சியா பேசுறது தெரிய மாட்டேங்குது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில மகரத்திற்கு அவரே ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். நீங்க அதெல்லாம் எதையும் பண்ண வேணாம், உண்மையா வரக்கூடிய வாய்ப்பை நீங்க எப்பவும் போல உங்க குணாதிசயங்களோட வாழ்ந்தா போதும், நல்லா இருந்துக்கலாம். அப்படி என்னமா இவர் நல்லது பண்ண போறார், இனி நடக்கிறது எல்லாமே சுப பலன்களாக நடக்கும். நீங்க ஒரு இடத்துக்கு போயிட்டு இருந்தா கூட சரி, அதுல பண வரவு இருக்கும், நிதி நிலை வலுவா இருக்கும், நல்ல செய்திகள் கிடைக்கும். தொழில் ரீதியா, வணிக ரீதியா, உத்தியோக ரீதியா, குடும்ப வாழ்க்கை ரீதியா, தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியா எல்லா விதங்களையுமே அதிர்ஷ்டம் கிடைக்கும். நடக்கிறது எல்லாமே சாதகமா நடக்க போகுது. உங்க எதிரிகள் எல்லாம் என்னதான் திட்டம் போட்டாலும் சரி, என்னதான் கூடி கூடி பேசினாலும் சரி, உங்களை வீழ்த்துறதுக்கு முடியவே முடியாது. உங்களுக்கு தீங்கு நினைச்சாலே போதும், அவங்க வாழ்க்கை அதோ கதிதான். சோ உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாம தெரிச்சு ஓட போறாங்க. புரியுதுங்களா? அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம்ங்க. ஆளும் கட்சி கிட்ட உங்களுக்கு வந்து பெரும் ஆதரவு கிடைக்கும். இது நாள் வரைக்கும் அரசியல ஒரு ரூபாய் சம்பாதிச்சு நினைச்சவங்க கூட பல கோடி வருமானம் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களோட நிலை மாறப்போகுதுங்க. அதே போல உத்தியோக பணிகள் இருக்கீங்களா, உயர் அதிகாரிகள் கிட்ட உதவி கிடைக்கும். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் மேம்படும், கல்வியில வெற்றி கிடைக்கும், வருமானம் அதிகமா கிடைக்கிறதுனால தேவைகள் எல்லாமே பூர்த்தி செஞ்சுக்க போறீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டு தொழில் செய்றீங்களா, புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகுது, உங்களுக்கான மதிப்பு மரியாதை சமுதாயத்துல அதிகமாகுது. சோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வக்ர காலத்துல உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுக்கிறார். இதோட உறவுகள் வழியில உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். குறிப்பா தாய் வழியில உங்களை விட்டு விலகி போன தாய் வழி உறவுக்காரங்க மீண்டும் வந்து சேருவாங்க. உங்களுக்கு தேவையான உதவியை பார்த்து பார்த்து செய்வாங்க. உங்களுடைய நன்மதிப்பு உயரப்போகுது. அதிகமா பயணம் போயிட்டு வருவீங்க. குறிப்பா கல்வியில வெற்றி கொடியை நாட்ட போறீங்க. செய்யக்கூடிய தொழில வளர்ச்சி உண்டாகுது. வண்டி வாகனத்தை மாத்திட்டு புதுசா வண்டி வாகனம், அதுவும் வசதியான வாகனத்தை வாங்க போறீங்க. உடல் நிலையில எப்பவுமே கவனம் வச்சுக்கோங்க. சரியான நேரத்துல சாப்பாடு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிக்காத உணவுகளை எடுத்துக்க வேணாம். ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொருளாதாரத்துல வளர்ச்சி கொடுக்கிறப்ப ஆரோக்கியத்துல கொஞ்சம் இடைஞ்சல கொடுப்பார். நோய் வராம பாத்துக்கிறது மட்டும்தான் மகரத்துக்கு நீ ஒரே வேலை. அதே போல உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கோபப்படாதீங்க. உறவை தக்க வச்சுக்க பாருங்க. தக்க சமயத்துல உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும். மனசுல இருந்த வருத்தங்கள் மறையும். எப்பவுமே உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கஷ்டங்களை வெளியே காட்டிக்காம இருந்தீங்க இல்லையா, இனி அந்த அவஸ்தையே உங்களுக்கு வேணாம். மனசுல இருக்கக்கூடிய பாரங்கள் எல்லாமே விலகி போக போகுது. எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய உங்களுக்கு இந்த நேரம் அப்படிங்கிறது சாதகமா இருக்குது.
பல பேருக்கு உதவி செய்யக்கூடிய வகையில உங்க கையில பண வரவு தாராளமா இருக்க போகுது. புதிய உறவுகள் உங்களை வந்து சேரப்போகுது. வருமானம் பெருகும். புதிய சேமிப்பு திட்டங்கள்ல ஈடுபடுவீங்க. அதே நேரம் இந்த விஷயத்தை வந்துட்டு மகரம் செய்யக்கூடாது. என்ன தெரியுமா? உங்களை பத்தின ரகசியங்களை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அது எப்பேற்பட்ட உறவா இருக்கட்டும், பிளட்ல கலந்தா உறவா கூட இருக்கட்டுங்க, எதுவுமே யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது. அதை மட்டும் பாதுகாத்துட்டீங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். எல்லா விஷயங்கள்லையுமே நல்ல உயர்வு இருக்கும். அதே போல நேர்மறை எண்ணங்கள் அதிகமா வளர்த்துக்கோங்க. இது நடக்காது செய்யாது அந்த பேச்சுக்கு நீங்களும் நினைக்காதீங்க. யாராவது நினைச்சா கூட பக்கத்துல சேர்த்துக்காதீங்க. பங்கு வர்த்தகத்துல லாபம் குவியும். தொழிலையுமே அதிக லாபத்தை பார்ப்பீங்க. தந்தை வழி உறவுகளாலையுமே அனுகூலமான பலன் உண்டு. உங்களை எதிர்த்தவங்க எல்லாம் இப்ப அடங்கி போவாங்க. தொழில ஏற்படுற இடையூறுகள் விலகுது. எதிர்பாராத இடங்கள்ல இருந்து பண வரவு கிடைக்குது. மனசுக்கு அமைதி உண்டு. நிம்மதியா தூக்கம் வரும். உடல் உபாதைகள் முழுமையா உங்களை விட்டு விலக போகுது. குடும்பத்துல மருத்துவ செலவுகள் ஏற்படுது. வெளியூர்ல இருந்து கூட உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். ஆன்மீக சிந்தனையோட வாழ்க்கையை நடத்த போறீங்க. உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு விரும்பிய பணி உயர்வு கிடைக்கும். ஊதிய உயர்வு கிடைக்கும். மேல் அதிகாரிகள் உங்களை நம்பி நிறைய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. உடலில் இருந்த சோர்வு, மனசுல இருந்த குழப்பங்கள் எல்லாமே மறையுது. தோற்றத்திலேயே ஒரு பொலிவு உண்டாகுது. கூட வேலை பார்க்கறவங்க பகையை மறந்து நட்பு பாராட்டுவாங்க. அலுவலகத்துல நிறைய விஷயங்களை சிறப்பா கத்துக்க போறீங்க. வெற்றியும் அடைய போறீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் போட்டியாவது ஒன்னாவது எல்லாத்தையும் ஒரு கை பார்க்க போறீங்க. பண விஷயத்துல உஷாரா இருந்துக்கோங்க. மத்தபடி சுகபோக வாழ்க்கைக்கு ஒரு குறையும் இருக்காது. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் மேலிடத்துல கணிசமான ஆதரவை பெறுவீங்க. தொண்டர்கள் மத்தியிலும் சரி நல்ல ஆதரவோடு இருக்க போறீங்க. விவேகத்தோட செயல்பட்டு உங்க தேவைகள் எல்லாமே சாதிச்சுக்க போறீங்க. உங்க மனசு சொல்றதை மட்டும் கேட்டு நடந்துக்கோங்க. மத்தவங்க யாராவது சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் செவிசாய்த்தா கூட சரி உங்களுக்கு தோல்விதான் தொடரும். ஓகேங்களா? அதே போல கலைத்துறையில இருக்கவங்களுக்கு உங்களுடைய வேலைகள் அனைத்துமே சுமூகமா முடியும். உங்களை தேடி புதிய வாய்ப்புகள் வரும். உங்க திறமையை வெளிப்படுத்துவதற்கான அந்த வாய்ப்புகளை மட்டும் தவறவிடக்கூடாது. சின்ன வாய்ப்பா இருந்தா கூட சரி அதை பயன்படுத்த பெரிய வாய்ப்புகள் வர்றதுக்கு அது ஒரு சந்தர்ப்பமா அமையும். பொருளாதாரத்துல வசதிகள் மேம்படுது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தார்கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. எல்லாரையும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அப்புறம் யாருக்கு துரோகம் பண்ணாதீங்க. அப்புறம் எதுவுமே உங்களுக்கு பாதகத்தை கொடுக்காதுங்க. படிப்பு பொறுத்த வரைக்கும் படிப்புலையுமே தெளிவான சிந்தனையோடு நல்ல மதிப்பெண்களை அள்ளி எடுக்க போறீங்க. நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. விளையாட்டுலையுமே எதிர்பார்த்த வெற்றிகளை பெற முடியும். ஸோ இப்ப வரைக்கும் பார்த்தது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ரகதி காலம்ங்கிறது எப்படிப்பட்ட ஒரு சில வாய்ப்புகளை கொடுத்துங்கிறத பார்த்திருக்கோம். இதோட குறிப்பிட்டு ஒரு 15 விஷயங்கள் நான் சொல்றேன். இந்த சனி பகவான் வக்ரகதி காலத்துல மகரத்துக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு என்னன்னா, ஏழரை சனி விலகக்கூடிய காலமாக இருந்தாலும் மருந்து மாத்திரைன்னு அலைஞ்சிட்டு இருந்த உங்களுக்கு இனி ஆரோக்கியத்துல குறைவு இருக்காது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள்ல வெற்றி, கடன் பிரச்சனையிலிருந்து நல்லதொரு தீர்வு தேடி வரும். குடும்ப விஷயங்கள்ல உங்களுடைய முக்கியத்துவம் அதிகமாகும். இரண்டாவது விஷயம், குடும்பத்துல மகிழ்ச்சி நிறைந்திருக்க போகுது. அழகிய வாரிசு உருவாகும். திருமணத்துக்காக காத்துட்டு இருந்த உங்களுக்கு நல்ல தகவல்கள் வரும். பலருக்கு சொந்த வீடு கனவுகள் நனவாகும். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை ராஜா, 10 பைசா கையில் இல்லைன்னு சொன்னா கூட சரி, கடன் பட்டாவது சொந்த வீட்டுல குடியேறுவீங்க. மூணாவது விஷயம், பேச்சுல கவனமா இருங்க. யார் என்ன செஞ்சாலும் சரி, யார் என்ன பேசினாலும் சரி, தலை குனியாம தலை நிமிர்ந்து நில்லுங்க. உங்ககிட்ட ஒரு தப்பும் கிடையாது. நீங்க எடுத்த காரியங்கள் ஏதாவது ஒரு வகையில தடைபட்டாலும் தாமதப்பட்டாலும் கடைசியில அது நல்ல நிலையில நடந்தே முடியும். நீங்க தொட்டதெல்லாம் துலங்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் நலன்ல மேன்மை இருக்கு. இடுப்பு வலி, மூட்டு வலி எல்லாமே சரியாகுது. அதே போல பிறந்த வீட்டு பிரச்சனைகள் எல்லாமே ஒரு நல்ல தீர்வுக்கு வரும். கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் எதா இருந்தாலும் அது தீர்ந்து போகுது. ஐந்தாவது விஷயம், நல்ல வேலை கிடைக்கும், பதவி கிடைக்கும், நல்ல சம்பளம் கிடைக்கும், மனசுக்கு பிடிச்ச இடமாற்றம் கிடைக்கும். ஒட்டுமொத்தமா உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள்ங்கிறது உங்களுக்கு உயர்வை தான் கொடுக்க போகுது. பண வரவு இருக்குது. பங்கு சந்தையில கவனமா இருந்துக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்குது. இணையதளங்கள் மூலம் புதிய தொழில்களை தொடங்க போறீங்க. தொட்டது எல்லாமே தொடங்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அமோகமான வளர்ச்சியை இந்த காலகட்டம் கொடுக்க போகுது. ஏழாவது விஷயம், புதிய கடன் விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும். யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. நிறைய பயணங்கள் போகக்கூடாது. மற்றபடி உடல் நலன்ல மேம்பாடு இருக்கு. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில சிறந்து விளங்க போறீங்க. எட்டாவது விஷயம், பூர்வீக சொத்தை மாத்தி அமைக்க போறீங்க. பிள்ளைகளுடைய உயர் படிப்புக்காக வெளியூர் வெளி மாநிலம் செல்வீங்க. திருமணத்திற்காக அதிகமா செலவு செய்வீங்க. ஒன்பதாவது விஷயம், அந்தஸ்து உயர்ந்து. சமுதாயத்துல சொத்து விவகாரங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க. மற்றபடி எல்லாமே சூப்பருங்க. பத்தாவது விஷயம், சில நேரங்கள்ல சில விஷயங்கள்ல பொருள் விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உஷாரா இருந்துக்கோங்க. மற்றபடி நீங்க எதிர்பார்க்கும் காரியங்களை வெற்றி பெற கொஞ்சம் சவால்களையும் சந்திக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. பட் கொஞ்சம் திட்டம் போட்டீங்க, கொஞ்சம் நிதானமா யோசிச்சீங்கன்னா அதை அழகா சமாளிச்சிடலாம். அதீத வேலையினாலையும் புதிய வாய்ப்புகளாலையும் கொஞ்சம் உறக்கம் இல்லாம உழைக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கும். அடுத்து 11வது விஷயம், பேச்சுல செயல கவனம் தேவை. வேலையில் இருக்கீங்களா, அதிகாரி கிட்ட கவனமா இருங்க. அரசியல் இருக்கவங்க விளையாட்டா கூட வார்த்தைகளை விட்டுறாதீங்க. ஏன்னா அது பெரும் சச்சரவை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதையுமே ஆழ்ந்து ஆலோசிக்காம பேசிடாதீங்க. 12வது விஷயம், நீங்க தொட்டது எல்லாமே தொடங்கும்னு சொல்லிட்டு அமோகமான காலம் இது. நம்பிக்கைக்கு உகந்த நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. உங்களுடைய செயல்பாடுகளுக்கு வழிகாட்டுவாங்கல்ல. உங்களை எதிர்த்து நின்னவங்க எல்லாம் உங்களுடைய நல் எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. 13வது விஷயம், புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள்ல புதிய முயற்சிகள்ல அனுபவசாலியுடைய ஆலோசனை கேட்டு செயல்படுங்க, அது நல்லது.
14வது விஷயம், வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கடையை நவீனமயமாக்குவீங்க. அனுபவம் மிகுந்த புதிய வேலையாட்களை வேலையில் அமர்த்த போறீங்க. வியாபார யுக்திகளை சரியாக பயன்படுத்தி பழைய சரக்குகளை வித்து தீர்க்க போறீங்க. திடீர் லாபம் அதிகமாகும். வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு உயர்வை தரப்போகுது. சொத்து சிறப்பா இருக்க போகுதுங்க. எல்லாமே நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த வாய்ப்புகள் இப்ப கிடைக்க போகுது. 15வது விஷயம், பிரச்சனை தந்துட்டு இருந்த மேல் அதிகாரிகள் வேறு இடத்திற்கு போயிடுவாங்க. தடைப்பட்ட பதவி உயர்வு இப்ப கிடைக்கும், உடனே கிடைக்குதுங்க. எது சரியாக இருந்தாலும் சரி, யார்கிட்டையுமே வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க. என்ன செய்ய போறீங்க, உங்க மனசுல என்ன இருக்கு, பேச்சு செயல்பாடுகள்ல மத்தவங்க கணிக்காத அளவுக்கு ரகசியமா இருந்துகிட்டீங்கன்னா போதும். மகரத்தை ஒருத்தராலையும் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ இப்போதைக்கு பார்த்தது இந்த வக்ரகதி காலம்ங்கிறது மகரத்திற்கு எப்படிப்பட்ட வாய்ப்புகளை கொடுத்துருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த வக்ரகதி காலம் எப்படி இருக்க போகுது. உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் நினைச்ச செயல்களில் வெற்றி கிடைக்கும். அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாக போகுது. சங்கடங்கள் எல்லாமே விலக போகுது. வருமானம் அதிகமாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். புதுசா இடம் வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள், தொழில் தொடங்குற முயற்சிகள் எல்லாமே வெற்றி கிடைக்குங்க. பாதிப்புகள் இருந்து முழுசா விடுதலை கிடைக்கும். நெருக்கடிகள் விலகுது. இதை தாண்டி தொழில் ரீதியா பொதுவா சொன்னா கூட சரிங்க, நிம்மதியா இருக்க போறீங்க. குடும்பத்துல குறிப்பா நிம்மதி, ஒற்றுமை பலப்படுது. தொழில ஏற்பட்ட தடைகள் விலக போகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குது. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கும். பொன் பொருள் சேரும். பூமி வாகன சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து thiruvonam நட்சத்திரம் அதிர்ஷ்டகரமான காலகட்டங்க. எப்படின்னா சனி பகவானாலே நீ சங்கடங்கள் எல்லாமே உங்களுக்கு விடுதலை கிடைக்குதுங்க. எதிர்பார்ப்பு நிறைவேறுது. வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைய போறீங்க. பண வரவு அதிகமாகுது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகுது. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. இதோட புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. குடும்பத்துல சந்தோஷத்திற்கு அளவே இருக்காது. தொழில கவனம் செலுத்த போறீங்க. உங்க ரசனைக்கு ஏத்த மாதிரி வீட்டை எல்லாம் மாத்தி அமைக்க போறீங்க. தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. தாய்வழி சொத்துக்கள் சேரப்போகுது. செல்வாக்கு உயருது. வருமானம் அதிகமாகுது. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. குடும்பம், தொழில், உத்தியோகம் எல்லாத்துலயுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகி நன்மைகள் அதிகமாகுது. அப்புறம் பதவி ஆசைகள் எல்லாமே இப்போ பூர்த்தியாகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருது. தொழில எதிர்ப்புகள் மறையுது. போட்டியாளர்கள் விலகி ஓடுவாங்க. உடல்ல இருந்த பாதிப்புகள், வம்பு, கோர்ட்டு கேஸ் வழக்குகள் எல்லாமே சரியாகுதுங்க. இன்னும் தெளிவா சொல்லணும்னா தொழில் ரீதியா இல்ல வேலை பார்க்குறீங்களா, எல்லா விதங்களையுமே முன்னேற்றம் உண்டு. அடுத்ததா அவிட்ட நட்சத்திரம். எதை பண்ணாலும் சரி எதுவுமே கைக்கூடி வராம இருந்த உங்களுக்கு நீ அதிர்ஷ்ட காலம்தான். எப்படி சொல்றேன்னா சங்கடங்களை இருந்து முழுசா விடுதலை கொடுக்கிறாரு சனீஸ்வர பகவான். நீங்க நினைச்சது எல்லாமே நடத்தி கொடுக்கிறார். குடும்பம், தொழில், உத்தியோகம் எல்லாத்துலயுமே நன்மைகள் அதிகமாக போகுது. பண வரவுல இருந்த தடைகள் விலகுது. உடல் நிறை சீராகுது. இது மட்டும் இல்லாம உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கொடுக்கிறார். தொழில வளர்ச்சி, வியாபாரத்துல லாபம், வாழ்க்கையில முன்னேற்றம்.
இப்படி எல்லாமே நல்லதா தாங்க நடக்க போகுது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைக்கிறார். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. இது நாள் வரைக்கும் நல்லதுன்னா என்னன்னு தெரியாத உங்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும். எல்லா விதமான நெருக்கடியுமே விலக்கி வைக்கிறார். பண வரவை அதிகரிச்சு கொடுக்கிறார். செல்வாக்கை உயர்த்தி வைக்கிறார். பிரச்சனை வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமான நிலையை கொடுக்கிறார். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைக்கிறார். செல்வாக்கை உயர்த்தி வைக்கிறார். இது மட்டும் இல்லாம பொதுவா சொல்லணும்னா தொழில் ரீதியா, உத்தியோக பணி ரீதியா, கூலி வேலை செஞ்சாலும் சரி, ஆண்களோ பெண்களோ ஆரோக்கியம், கல்வி விஷயம் எல்லா விதங்களையுமே சிறப்பான முன்னேற்றம்ங்க. குறிப்பா புதிய சொத்து வாங்கக்கூடிய எண்ணங்கள் நிறைவேறுது. பதவி உயர்வு கிடைக்குது. பொருளாதார நிலையில உயர்வு, எதிர்பார்ப்புகள் தள்ளி போன காலம் போய் எதிர்பார்த்த உடனே நடக்குங்க. பண வரத்துல இருந்த தடைகள் விலக்குவதனால செயல்பாடுகள்ல வேகம் எடுக்குங்க. ஸோ ஒட்டுமொத்தமா இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாமே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் உங்களுடைய அதிபதிங்கிறவர் இந்த வக்ர காலத்திலையுமே அதிர்ஷ்டத்தை தான் அள்ளி அள்ளி கொடுக்குறாருங்க. ஸோ இந்த அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு நிலைச்சிருக்கணும்னாக்கா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் தவறாம நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு 8 எள்ளெண்ணெய் தீபமேற்றி அவருக்கு கருப்பு நிற உடைகளை அணிவித்து அவருடைய பெயர்ல அர்ச்சனை செய்து அதே போல 8 நபர்களுக்கு அன்னதானம் செய்ய நீடித்த நிலைத்த செல்வத்தை, செல்வாக்கை, பேரு, புகழ், பட்டம், பதவி எல்லாமே உங்களுக்கு நிரந்தரமா கிடைக்குங்க. வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.